அன்பான அனைவருக்கும் அன்பனின் அன்பான வணக்கங்கள். அன்பர்களே, கேரள வரலாற்றில், ஏன் பாரத வரலாற்றிலேயே பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய ஒரு நிகழ்வாக கேரள பாரதப்புழா மகாமகம் அல்லது கும்பமேளா மாறியுள்ளது. தமிழகத்தின் திருமூர்த்தி மலையில் உற்பத்தியாகி கேரளாவில் பாய்ந்து செல்லும் நதி நிலா. இந்த நதிக்கரையில் மகாவிஷ்ணுவின் 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான திருநாவாய முகுந்தன் ஆலயம் அமைந்துள்ளது. 250 ஆண்டுகளுக்கு முன்பு வரை 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இங்கு கும்பமேளா போல் மகாமக விழா நடந்து வந்தது. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் இது தடை செய்யப்பட்டது. இந்த நிலையில் கடந்த ஜனவரி மாதம் 18ஆம் தேதி முதல் கடந்த 3ஆம் தேதி வரை இந்த மகாமகம் 250 ஆண்டுகளுக்கு பிறகு கோலாகலமாக நடைபெற்றது. ஹிந்து எழுச்சியின் அடையாளமாக தினமும் லட்சக்கணக்கான மக்கள் இங்கு திரண்டு நீலாநதி ஆராத்தியை கண்டு தரிசித்து புனித நீராடி திரும்பினார்கள். கேரளா மட்டுமின்றி தமிழகம் உட்பட பல்வேறு பகுதிகளிலிருந்தும் பல லட்சம் பக்தர்கள் இங்கு திரண்டு தரிசனம் செய்தார்கள் இறைவனை, நில ஆரத்தியை. சிறப்பு பூஜை, வழிபாடு, புனித நீராடல், நில ஆரத்தி என்ற பல நிகழ்வுகளுடன் நடந்த இந்த கும்பமேளா நேற்று அமிர்த ஸ்நானத்துடன் நிறைவடைந்தது. ஆயிரக்கணக்கான நாகசன்யாசிகள், பல்வேறு பீடங்களைச் சேர்ந்த துறவிகள், பல லட்சக்கணக்கான பக்தர்கள் என்று இந்த நிறைவு நிகழ்ச்சியில் திரண்டார்கள். இதில் நாம் குறிப்பிட வேண்டிய விஷயம் என்ன என்றால், இந்த மகாமகத்தால் கேரளாவில் ஹிந்து ஒற்றுமை, அதன் மூலமாக ஹிந்து எழுச்சி ஏற்பட்டு விடுமோ என்று பயந்த கேரள அரசு பல்வேறு தடைகளை ஏற்படுத்த முயன்றது. ஊடகங்கள் இந்த நிகழ்வை இருட்டடிப்பு செய்தன. சின்ன சின்ன நிகழ்ச்சிகளை கூட பூதாகரமாக காட்டும் கேரள ஊடகங்கள் லட்சக்கணக்கான பக்தர்கள் திரண்ட இந்த பாரதப்புழா மகாமகத்தை புறக்கணித்தார்கள், மறைத்தார்கள். தமிழக ஊடகங்களும் வழக்கம் போல் கண்டுகொள்ளவில்லை. ஆனால் சீப்பை மறைத்து வைத்து விட்டால் திருமணம் நின்று விடுமா என்ன? எந்த ஊடக விளம்பரமும் இல்லாமல் லட்சக்கணக்கான பக்தர்கள் தினமும் இங்கு திரண்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இதேபோல சபரிமலையில் ஆடைகளை அவிழ்த்து வீசி சுற்றுச்சூழலை மாசுபடுத்துவது போல பாரதப்புழாவையும் வட இந்தியர்களும் பிற மாநிலத்தவர்களும் அசிங்கப்படுத்துவார்கள் என்று சிலர் பிரச்சாரம் செய்தார்கள். ஆனால் சேவா பாரதி என்ற ஒப்பற்ற அமைப்பு களத்தில் இறங்கியது. தினமும் வருகின்ற பல்லாயிரம் பக்தர்களுக்கு உணவு, அவர்களுக்கான சுகாதார வசதிகள் உள்ளிட்ட வசதிகளை ஏற்படுத்தினார்கள்.
தினமும் இரவு நதிக்கரையில் தூய்மை பணியில் ஈடுபட்டார்கள். நூற்றுக்கணக்கான சேவாபாரதி தொண்டர்களுடன் பக்தர்களும் களமிறங்கி தூய்மை பணியை மேற்கொண்டார்கள். இதனால் யாரும் குறை சொல்ல முடியாத நிலை ஏற்பட்டது. மொத்தத்தில் போலி மதச்சார்பின்மை முகமூடி அணிந்து ஹிந்து நம்பிக்கையை இழிவாக சித்தரித்த கேரளாவில், பொட்டு வைப்பவனையே சங்கி என்று அழைத்து விமர்சித்த கேரளாவில் அந்த முகமூடியை கிழித்து வீசி ஹிந்து ஒற்றுமையை வெளிப்படுத்தி இருக்கிறது இந்த மகாமகம் அல்லது கும்பமேளா என்று கூறினால் அது மிகையல்ல. தொடர்வோம். ungal hireesh.
நம்ம நாட்டினுக்கு நல்ல நேரம் வந்தாச்சு, இப்போ கண்ணிறைந்த காட்சி காணும் காலம் வந்தாச்சு. நம்ம நாட்டினுக்கு நல்ல நேரம் வந்தாச்சு, இப்போ கண்ணிறைந்த காட்சி காணும் காலம் வந்தாச்சு. செங்கொடியை கையில் ஏந்தி மேதினத்தை கொண்டாடி உரிமை மட்டும் கோரும் காமரேடு காலம் போச்சு. செங்கொடியை கையில் ஏந்தி மேதினத்தை கொண்டாடி உரிமை மட்டும் கோரும் காமரேடு காலம் போச்சு. காவியின் கீழ் அணிவகுத்து கட்டுப்பாட்டுடன் உழைத்து கடமையாற்றி உரிமை ஏற்கும் நேரம் வந்தாச்சு. கடமையாற்றி உரிமை ஏற்கும் நேரம் வந்தாச்சு. நம்ம நாட்டினுக்கு நல்ல நேரம் வந்தாச்சு, இப்போ கண்ணிறைந்த காட்சி காணும் காலம் வந்தாச்சு. நம்ம நாட்டினுக்கு நல்ல நேரம் வந்தாச்சு, இப்போ கண்ணிறைந்த காட்சி காணும் காலம் வந்தாச்சு. அந்நியத்திலே திளைத்து வன்முறையை வழியாக்கும் நாளைய குடி மகனின் கூட்டம் காணோம் எங்கோ போச்சு. அந்நியத்திலே திளைத்து வன்முறையை வழியாக்கும் நாளைய குடிமகனின் கூட்டம் காணோம் எங்கோ போச்சு. பாரதத்து பண்ணிசைத்து பண்பாட்டில் ஊறி நிற்கும் இன்றைய குடிமகனின் கோஷம் கேட்கும் காலம் வந்தாச்சு. இன்றைய குடிமகனின் கோஷம் கேட்கும் காலம் வந்தாச்சு. நம்ம நாட்டினுக்கு நல்ல நேரம் வந்தாச்சு, இப்போ கண்ணிறைந்த காட்சி காணும் காலம் வந்தாச்சு. நம்ம நாட்டினுக்கு நல்ல நேரம் வந்தாச்சு, இப்போ கண்ணிறைந்த காட்சி காணும் காலம் வந்தாச்சு.
தன்னலத்தினை பெருக்கி தன்மானத்தை ஒழித்து அடிமைகள் வளர்க்கும் வயிற்று கல்வி மடியலாச்சு. தன்னலத்தினை பெருக்கி தன்மானத்தை ஒழித்து அடிமைகள் வளர்க்கும் வயிற்று கல்வி மடியலாச்சு. மன்னிதன் புகழறிந்து மன்னிதற்காய் வாழ்வதென்று முடியும் மைந்தரை வளர்க்கும் கல்வி வந்தாச்சு. முடியும் மைந்தரை வளர்க்கும் கல்வி வந்தாச்சு. நம்ம நாட்டினுக்கு நல்ல நேரம் வந்தாச்சு. இப்போ கண்ணிறைந்த காட்சி காணும் காலம் வந்தாச்சு. நம்ம நாட்டினுக்கு நல்ல நேரம் வந்தாச்சு. இப்போ கண்ணிறைந்த காட்சி காணும் காலம் வந்தாச்சு.